வாங்கிறதெல்லாம் கிடையாது. போய் ஒரு கிணத்துல குதினா குதிச்சிடக்கூடாது. அது குதிக்கிறது கரெக்ட் தானா நீங்கள் ஆலோசிக்கணும். உங்களுக்குள்ளே தான் அது வந்து பண்ணணும். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவார். இப்போ உங்களுக்கு இவர் சொன்னது சரியா இல்லை அவர் சொன்னது சரியா அப்படின்ற ஒரு ஆலோசனை நீங்கள் பண்ணணும். நீங்கள் டிசிஷன் எடுக்கணும். இதுதான் கரெக்டு, அது இல்லை அப்படின்னு அந்த தெளிவை வந்து சாமி இதில் கொடுத்துருக்காரு புக்கில்.
இல்லையா, கோயிலுக்கு அதிகமாக போவேன்.
ஆ,
கோயிலுக்கு போனாவே வாழ்க்கை அடுத்த பிறவி மாறிடுமானா மாறாது.
மாறவே மாறாது.
அதுதான் யோசிக்கிறேன். அதை தான் யோசிக்கிறேன்.
மாற. ஏன்னா கோடான கோடி பேர் கோயிலுக்கு தான் போகிறாங்க. 24 மணி நேரமும் அந்த ஐயர் பூஜை பண்ணிட்டு தான் இருக்காரு.
அவரும் ஸ்மரணிக்கிறாரு.
அப்போ நமக்கு அதுலேருந்து என்ன விளங்குது?
அதுதான் இப்போ கூட கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன். காலைல இருந்து நின்று பார்த்து தான் வரேன். ஆனா என்ன மாறும் வாழ்க்கைன்னா எதுவும் தெரியல.
அதான் கோன்னா அரசன்யா, கோன்னா அரசன், இல்னா வீடு, இல்னா வீடு, அதான் கோவில்.
இல்லைன்னா
கோயில் அது கோவில்னு சொல்லக்கூடாது, கோயில்.
கோயில்
கோயில் தான் சொல்லணும். இது உண்மையான தமிழில் கரெக்டாக சொல்லணும்னா கோயில், கோயில் தான் சொல்லணும்.
கோயில்
கோன்னா அரசன், இல்னா வீடு. அப்போ அரசன் குடியிருக்கிற வீடு எதுன்னா அது இல்லை, இதுதான். புரியுதுங்களா? அரசன்னா யாரு? நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கிறவன்னா சுவாசம் தான் நம்மளை ஆளுது. சுவாசம் வெளியில போயிட்டா இது ஆளுமா? அந்த உடம்பு எரிஞ்சு நடக்குமா? பேசுமா? அப்ப அவன் அந்த அரசன் எங்க இருக்கான்னா இது உள்ளதான் இருக்கிறான். அப்ப இதுதான் உள்ளம் பெரும் கோயில், உன்னுடம்பு ஆலயம். தெல்லம் தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம்.
இப்படி இருக்கும்போது எதுக்கு இவ்வளவு கோயில் கட்டினா வருமா?
தத்துவம் நம்மளுடைய தத்துவம் தான் கோயில். எடுத்தோடனே நம்ம இந்த இடத்துக்கு வர முடியாது ஐயா. எடுத்தோடனே நீங்க இப்போ நீங்க ஆனா கத்துக்கணும், குறைஞ்சு குறைஞ்சு ஆனா கத்துக்கணும். எங்க போகணும்? நீங்க
ஸ்கூல்ல எல்கேஜி
1ஆம் கிளாஸ் தானே போகணும். அதுதான் அது அவசியம்.
கடவுள் அறியறதுக்கு ஒரு முதல் படி.
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எதுக்கு? நம்மளுடைய முதல் படிப்பு அங்கதான் ஆரம்பிக்குது.
கடவுள் மேல ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு, கடவுள் மேல ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு
ஆமா, உங்க மேலே நீங்களே யாருன்றதை நம்ம வெளியில வச்சு படிக்கிறோம். அது வெளியில வச்சு தெரிஞ்சுக்கிற படிப்பு அது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளுக்குள்ள நம்ம படிக்கணும். அப்ப கோயிலுங்கிறது என்னன்னா ஒரு கல்வி சாலை. அங்க உள்ள பாத்தீங்கன்னா பாடசாலைன்னு ஒரு இடம் இருக்கும், மடப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்கும்.
மடப்பள்ளி.
அந்த இடத்துல சமைப்பாங்க, மடப்பள்ளியில சமைப்பாங்க.
ஆமா,
பாடசாலைன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே இந்த தத்துவத்தை பத்தி சொல்லி தரத்துக்குன்னு அந்த காலத்துல இருந்துச்சு குருகுலம். இப்போ அதெல்லாம் இல்லை. அது மாதிரி இந்த தத்துவ ஞானத்தெல்லாம் சொல்லி தரத்துக்குலாம் அங்கே ஆள் கிடையாது. இல்லை, அதுதான் கோயிலுங்கிறது. நம்ம உடம்பு தான் அங்கே கோயிலாக இருக்குது.
சாவர வரைக்கும் கோயிலே போய் செத்தாப்பாடா அடுத்து.